உலகத்தை மிக மிக உலுக்கிய இரண்டு ஆங்கில நூல்கள். ஒன்று வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரூட்ஸ் அப்படின்னு அந்த புத்தகத்தினுடைய பேர், ஏழு தலைமுறைகள் அப்படின்னு அலெக்ஸ் ஹேலி வந்து எழுதின புத்தகம். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்க வேண்டிய புத்தகம். அது என்ன சார் ஏழு தலைமுறைகள் அப்படி என்ன இருக்கும்? ரூட்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் வந்தது ஏழு தலைமுறைகள்ங்கிற புத்தகம். நிச்சயமாக இங்கே ஏதாவது ஒரு புத்தகத்தில் திடலில் இருக்கும். அந்த புத்தகம் உலகத்தை வேறு வடிவத்தில் மாற்றியது. எப்படி மாற்றியதுன்னா, ஒபாமா அப்படிங்கிற ஒரு ஆப்பிரிக்க இனத்தை சார்ந்தவர் அமெரிக்காவின் அதிபராக இருப்பதற்கான சாத்தியம் உருவானது அந்த ஒரு புத்தகத்தினால தான். அமெரிக்கா முழுக்க வெள்ளையர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல எப்போ அந்த புத்தகம் வெளியே வருது. அதை எழுதினவர் வந்து அலெக்ஸ் ஹேலி வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து எழுதுறார், நான் கருப்பனாக எப்படி இந்த தேசத்திற்குள் நுழைந்தேன் அப்படின்னு எழுதின புத்தகம் ரெண்டு வருஷம் வந்து தொலைக்காட்சி தொடராக போச்சு. இந்த தொலைக்காட்சி தொடர் வரும்போது நம்ம வீட்டில எல்லாம் எட்டரை மணிக்கு தொலைக்காட்சின்னா நமக்கு சாப்பாடு கிடைக்காது, வீட்டில் யார் வாரா போறா அப்படின்னு தெரியாமல் அப்படியே போன மாதிரி உட்கார்ந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதை மாதிரி ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவும் அந்த தொலைக்காட்சி தொடரை எது நடக்குது நடக்கலைன்னு தெரியாமல் பார்த்து பார்த்து கொண்டிருந்த தொடர் வந்து அந்த அலெக்ஸ் ஹேலியினுடைய ஏழு தலைமுறைகள் புத்தகம் வந்து தொலைக்காட்சி தொடராக வந்தப்ப இன்னும் என்ன நடந்ததுன்னா, அந்த அரை மணி நேரம் யாரும் அசைய மாட்டேங்கிறாங்க வரமாட்டேங்கிறதுனால அமெரிக்காவினுடைய விமான நிலையங்கள் எல்லாம் விமானங்களினுடைய பறக்கக்கூடிய நேரத்தையே அந்த தொலைக்காட்சி தொடருக்காக மாற்றியது. அது வந்து மாமியார் மருமக உட்கார்ந்து இவ அப்படி அவ இப்படின்னு பேசுகிற தொடர் இல்லை. இல்லைன்னா அவன் இப்படி இவன் இப்படின்னு பூராங்க பூராங்கதை பேசி கொண்டிருக்கிற தொடர் அல்ல அது. ஏழு தலைமுறைகள்ங்கிற புத்தகம் வந்து ஒரு ஆப்பிரிக்க இளைஞன் பல கனவுகளோடு இருந்த ஒரு சின்ன பையன், அவனை அடிமையாக வாங்கி ஒரு கப்பலில் ஏற்றி அமெரிக்காவில் ஒரு பெரிய செல்வந்தருக்கு விற்க, அதுக்கப்புறம் அந்த செல்வந்தர் வீட்டில் கொடுமையான கொடுமையில் வந்து அவன் வசித்து, அதுக்கப்புறம் அங்கிருந்து அவன் வந்து செல்வந்தருடைய தம்பி வீட்டுக்கு விற்கப்பட, அங்கே அதே மாதிரி ஒரு ஸ்லேவா வந்த இன்னொரு பெண்ணை அவர் திருமணம் செஞ்சு, அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தை இன்னொரு அடிமையாக விற்கப்பட, அந்த அடிமை இன்னொரு கார் தொழிலாளிக்கு விற்கப்பட, இப்படி ஏழாவது ஜெனரேஷன்ல ஒருத்தர் வந்து கல்லூரிக்கு போய் ப்ரொஃபஸர் ஆகிறார். அந்த ஏழாவது தலைமுறைக்கு போனவர் தான் வந்து அலெக்ஸ் ஹேலி. அவர் எப்படி எழுதினார்னா அந்த புத்தகத்தை, தன்னுடைய பாட்டியிடம் கதை கேட்டு கதை கேட்டு எங்க தாத்தா எப்படி இருந்தார், என்ன முப்பாட்டன் எப்படி இருந்தான் அப்படிங்கிற கதை வெறும் வாய் வழியாக கேட்ட கதையை வைத்துக் கொண்டு அவர் மீண்டும் ஆப்பிரிக்காவுக்கு போறார். எந்த நிலத்திலிருந்து என்னை எங்களுடைய இனம் கடத்தப்பட்டு வந்துச்சுன்னு அந்த இடத்துக்கு போறார். கேம்பியாங்கிற நதிக்கரையில குண்டா அப்படிங்கிற ஒரு சிறுவனாக விற்கப்பட்ட கதையை தேடி போறார். ஆயிரத்தி எழுநூறுல ஆவணங்களை எல்லாம் பார்க்கிறார். ஆயிரத்தி எழுநூறுல எந்த கப்பல் போச்சு, எந்த இங்கிலீஷ்காரன் வாங்கினா, யாரை எடுத்தாங்க அப்படின்னு பார்த்து பார்த்து கடைசியாக தன்னுடைய மூல இடம் இந்த இடம்தான், இந்த மண்ணிலிருந்து தான் என்னை தூக்கிட்டு வந்து என் தலைமுறை தூக்கப்பட்டு இங்கே விற்கப்படுகிறதுங்கிற அந்த கதையை அவர் எழுத எழுத ஒட்டுமொத்த அமெரிக்காவில் இருந்த ஆப்பிரிக்க இனமும் நாம் எப்படியெல்லாம் அடிமைப்பட்டோம், என்ன மாதிரிலாம் சிதைச்சாங்க, என்னுடைய நிறம் ஏன் சற்று மாறி இருக்கிறது, என்னுடைய தலைமுடி ஏன் மாறிச்சு, என்னுடைய கண்ணில் எப்படி வெள்ளையனுடைய கண்கள் வந்தது, அதற்காக என்னுடைய பாட்டியும் முப்பாட்டியும் எப்படி பல்வேறு ஆங்கிலேயர்களால் வன்புணரப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் எழுதிட்டே வர்றார். அத்தனையும் காது வழியாக தலைமுறை தலைமுறையாக ஏழு தலைமுறைகள் கடத்திய செய்தியை அந்த கடைசியா வந்து அலெக்ஸ் ஹேலி பேராசிரியர் எழுதுகிறார். அந்த புஸ்தகம் தான் ஏழு தலைமுறைகள்னு தமிழில் வந்தது. அதனுடைய மூல நூல் வந்து ரூட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆங்கில நூல். நம்ம அத்தனை பேரும் நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாரும் படிக்கணும். ஒரு வாழ்வு எப்படியெல்லாம் இருந்துச்சு, ஒரு அந்த எவ்வளவு அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு வந்த இனம் இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து நிற்கிறாங்கன்னா எப்படி. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல, டிவியில் பார்த்தோமே, will Smith போய் ஒரு அரை அரைஞ்சார்ல ஆஸ்கார் அவார்டில் வந்து எத்தனை பேர் பார்த்தோம். ஒரு ஆஸ்கார் அவார்டில் மேலே ஏறி போய் அந்த யூரிகிஷ் முகத்தில் அரைஞ்சு வந்தார் ஒரு அவார்டு. அந்த வாங்கின அவார்டு வாங்குற இடத்துல அரைஞ்சதுக்கான காரணம் வந்து தன் மனைவியை ஒரு எள்ளலாக பேசுகிறார் அப்படிங்கிற அந்த கோபத்தை அந்த மேடையில் காட்டக்கூடிய அந்த will Smith வந்து இன்னைக்கு மிகப்பெரிய மதிப்பை பெற்றிருக்கிறார்னா அந்த இடத்துல ஒரு பெற்றிருக்கிறார். அவர் வந்து ஒரு கருப்பு இனத்துல இருந்து வாழ்க்கையில இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு பின்னாடி எத்தனை மனிதர்கள் வந்து வலியோடு கடந்து வந்திருக்காங்கிறத அந்த ஏழு தலைமுறைகள் புத்தகம் படித்தால் அந்த வில் ஸ்மித்தினுடைய அறையின் வலி நமக்கும் கிடைக்கும். அதான் நண்பர்களே, அப்படியான புத்தகங்களை தேடி தேடி படிக்கணும். சதாம் ஹுசேனை தூக்கிலிடுவதற்கு முன்னாடி கடைசியா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரே ஒரு புஸ்தகம் படிக்கணும் அப்படின்னாரு. சதாம் ஹுசேன் தூக்கிலிடுறதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஆனா அவர் தூக்கிலிடுறதுக்கு முன்னாடி கேட்டார் ஒரு புஸ்தகம். டேய், நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஈராக்கில் ரசாயன வெடிகுண்டுகள்லாம் இருக்கு சுத்தி சுத்தி, அதனால தானே எங்களெல்லாம் அடிச்சு கொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வேதனையோட ஒரே ஒரு புஸ்தகம் மட்டும் நான் படிச்சுட்டு நான் தூக்கில் போறேன்னார். அந்த புஸ்தகம் வந்து என்னன்னா அந்த ஓல்டு மேன் அண்ட் சி அப்படின்னு, அதாவது ஒரு கிழவனும் ஒரு மீனவ கிழவனும் கடலும்னு ஒரு குட்டி புஸ்தகம். ஹெமின்ஸ்கேங்கிறவர் எழுதின புத்தகம், ரொம்ப ரொம்ப முக்கியமான புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை அவர் கேட்டதுக்கு அப்புறம் உலகமே திரும்பவும் அந்த புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிச்சது. ஒரு ஏழை கிழவன் தினம் கடலுக்கு போறான். அவனுக்கு ட்ரெயினராக அப்ரெண்டிஸாக ஒரு பையனை அனுப்பி விடுறாங்க. ஆனால் இவன் போகும்போதெல்லாம் மீனே சிக்க மாட்டேங்குது. உடனே அந்த அப்ரெண்டிஸ் இருக்க அவங்கெல்லாம் சேர்ந்து, டே அவன் ஒன்றுமே அதிர்ஷ்டம் இல்லாத கிழவன்டா அவன், அவன் கூட போய் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி அந்த பையனை தள்ளி தள்ளி விடுறாங்க. ஆனால் அந்த பையன் அந்த தாத்தா மாதிரி இருக்கக்கூடிய அந்த வயதான மீனவர்கிட்ட அவருடைய அன்பின்பால் இருந்து தினம் போய் அவருக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கான். தினம் போய் பார்க்குறான், அவர் மீன் எதுவும் இல்லாமல் வராரு கடலுக்கு போயிட்டு போயிட்டு. ஆனால் அவர் சொல்றாரு, நான் கண்டிப்பாக என் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய மீனை பிடித்து கொண்டு வருவேன் வருவேன்னு சொல்றார். எண்பத்தி நாலு நாட்கள் அவருக்கு மீன் கிடைக்கல. எவ்வளவு? எண்பத்தி நாலு நாள். அப்புறம் கடைசியா உள்ள போய் மெர்லின்னு ஒரு மீன், அந்த மீன் வந்து நம்ம நம்ம கடல் மீன்களில் திமிங்கல மாதிரி சைஸ்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்ணூத்தி இருபது மெட் டன் இருக்குமா, எண்ணூத்தி இருபது கிலோ, ஒரு டன்னுக்கு கம்மி, பதினாறு அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு மீனை கடைசியா பிடிச்சிட்டார். மீனை பிடிச்சிட்டாரு. ஆனா அந்த மீனை இவருடைய போட்ல ஏற்ற முடியாது, இவர் போட்டு சின்ன போட்டு.
அந்த கொக்கியில மாட்டிருச்சு. இவரோட வழி மேல இழுத்துக்கிட்டே வராரு. அந்த மீனுக்கும் இவருக்குமான போராட்டம் மூன்று நாட்கள் நடக்குது. மூணு நாள் இரவும் பகலும் பசிச்சு தண்ணி இல்லாம கடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மீனவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு மீனவர்களுக்கு தான் தெரியும். அந்த மீனை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. எப்படியாவது இதை கொண்டு வந்து நான் என் வாழ்நாளில் நான் இதை பிடிக்கணுங்கிறதுக்காக சின்ன வயசுல இருந்து எடுத்தேன், எப்படியாவது இழுக்கணும்னு எடுக்கிறாரு. மூணாவது நாள் அந்த போராட்டத்தின் உச்சத்துல ஒரு தன்னிடம் இருந்த கத்து பெரிய ஒரு ஈட்டியால் அந்த மீனை குத்தி கொண்டுட்டு இழுத்துடலாம் அப்படின்னு குத்திடுறாரு. குத்தி இழுத்துட்டு வந்துடலான்னு கடலை தாண்டி வந்துட்டு இருக்கிறாரு. அந்த இரத்த வாடை வந்து கீழே போய் கடல்ல கலந்த உடனே சுறா மீன்களுடைய கூட்டம் இந்த மீனை திங்கிறதுக்காக வந்துருச்சு. ஸோ ஒரு அஞ்சு சுறா மீனை இவர் வந்து இவருடைய துடுப்பை இன்னொரு பக்கம் சீவி, துடுப்புடைய துடுப்பு எப்படி இருக்குன்னு தெரியும், ஒரு பக்கத்தை கத்தி மாதிரி சீவுறார், சீவிட்டு ஈட்டி மாதிரி சீவி ஐந்து சுறாக்களையும் கொல்றார். அந்த சுறாக்கள் அஞ்சு சுறாக்களையும் கொன்னு கடைசியா பாதி தலையும் பாதி வந்து அந்த முழுமையான அந்த அந்த மெர்லின் மீனுடைய அந்த திமிங்கல மீனுடைய முதுகு தண்டுவடம் அதோட இதோட சேர்ந்து நாலாவது நாள் வந்து அந்த கிழவனும் அந்த மீனும் அந்த கடற்கரையில் வந்து விழுறாங்க. கிழவன் வந்து விழுறான். அதோட அந்த கதை முடியும். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வயதான ஒரு மீனவனுக்கு இருக்கக்கூடிய விடாமுயற்சி, நீ என்ன வேணாலும் பண்றா, நான் கடைசியில் நான் ஜெயிச்சாவேன், கடைசியில் நான் ஜெயிப்பேன், என்ன என்னை எப்படி வேணாலும் ஏளனப்படுத்து, வயது காரணமாக ஏளனப்படுத்து, இல்லை ஆயுதங்கள் இல்லை என்று ஏளனப்படுத்து, இல்லை அதிர்ஷ்டம் இல்லை என்று ஏளனப்படுத்து, ஆனால் என் முயற்சி என்னை வெற்றி கொண்டு வரும் என்று எழுதிய புத்தகம் தான் அந்த எவன்ஸ்கேயுடைய அந்த ஏழை கிழவன் ஏழை மீனவனும் அந்த கடலும் என்கிறது. இது போன்ற நூல்களை படிக்கும்போது நமக்கெல்லாம் அப்படியே புல்லரிக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு அதுக்கு பல தமிழாக்கங்கள் வந்துருச்சு, குட்டி குட்டி புஸ்தகமாக வந்துருச்சு. இன்றைக்கும் நம்ம நேஷனல் புக் ட்ரஸ்ட்ல எல்லாத்துலேயும் அந்த ஏழை கிழவனும் மீனும் புத்தகம் போய் பார்த்தோம்னா கிடைக்கும் கண்டிப்பாக. இது மாதிரியான நூட்கள் மட்டும்தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நம் குழந்தைகளுக்குள்ள விதைக்கும். இந்த நூல்கள் வாங்குறது எல்லாம் போய் உட்காந்து வந்து சமையல் புஸ்தகம், அதிர்ஷ்ட கற்கள் புஸ்தகம், இந்த மாதிரி புஸ்தகம் ஏதோ ஆசைக்கு அதை வாங்கலாம். ஆனால் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நூல்கள் ஒவ்வொன்றும் வீட்டில் இருக்கணும். வீட்டில் குறைந்தபட்சம் ஒரு நூற்றம்பது இருநூறு நூட்களை நம் சொத்தாக சேமித்து வைக்கணும். அதை வந்து அவ்வப்போது நம்ம குழந்தைகள் வந்து எடுத்து எடுத்து படிக்கிறது, பள்ளிக்காக சில நேரத்தில் படிக்கும், கட்டுரைகளுக்காக படிக்கும், பேச்சுக்காக படிக்கும், ஒரு நாளில் தனக்காக படிக்க ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் நிகழ்வதற்கு ஐந்தாறு ஆண்டுகள் ஆகலாம். எங்கள் வீடு நாங்கள் ரொம்ப இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் நான் வீடு கட்டினேன். சென்னைக்கு போய் ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. ரெண்டு வீடு கட்டணும் போது முத என்னுடைய திட்டம் வந்து எனக்கு ஒரு நூலகம் வேணும், வீட்லேயே ஒரு அறை நூலகம். என்னோட ஆர்கிடெக்ட்லேயே இன்ஜினியர் எல்லாரும் வந்து ஏன் சார் மெட்ராஸில் விற்கிற விலைக்கு இதில் வந்து நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வெறும் புஸ்தகத்துக்கா, அவசியம் இல்லாத சொன்னார். இல்லை இல்லை, இந்த வீட்டில் எவ்வளவு சமையலறை முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் புத்தகத்தின் அறை.
அங்கே அஞ்சரைப்பட்டி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எனக்கு நூட்கள் முக்கியம். அந்த புஸ்தகம் வச்சு அந்த அறைக்குள்ளே போனாதான் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நண்பர்களே நண்பர்களே இந்த திருவிழாக்கள் நடப்பது, புத்தக கண்காட்சி நடப்பது தயவு செய்து சந்தையாக பார்க்காதீர்கள். இது சந்தை அல்ல. இந்த இடத்தில் வாங்கக்கூடிய புத்தகங்கள் நம் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். நம்ம வீட்டு குழந்தைகள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு கொண்டு வருவதற்கான அடிப்படை மருந்துகள் இவையெல்லாம்.